நான் கள்ளர்கள்லேருந்தே ஆரம்பிக்கிறேன். இப்போ இந்திய சுதந்திரத்துக்காக அப்படின்னா வெள்ளைக்காரன் வந்து அறவெட்டு காவட்டாக வெட்டியே கொன்னது, அடிச்சே கொன்னது யாருன்னா வெள்ளலூர் நாட்டு கள்ளர்களை. நத்தம் கணவாய் போருன்னு சொல்லுவாங்க இங்கிட்ட. அது மாதிரி பிரமாள கள்ளர்களை 6 மணிக்கு மேலேன்னு சொன்னால் வந்து ஸ்டேஷனில் போடுறா தாதனூர்னு சொல்லுவாங்க. இன்றைக்கி இருக்க தாதனூரில் உள்ளது கீழக்குயில்குடி இந்த இருக்கிற ஆட்களெல்லாம் ரொம்ப படாப்படுத்தியிருக்காங்க வெள்ளைக்காரன் அந்த காலத்தில். அது வந்து சட்டம் ஒழுங்கை பாதுகாக்கிறதுக்கு இன்னும் அவன் வந்து அதை அவனை ஒருத்தன் ஒரு நியாயப்படுத்திக்கிறேன் அந்த இடத்துல. அப்படி அதுக்கு அடுத்து பார்த்தீங்கன்னு சொன்னால் காவல் முறையில் இருந்ததில் மிகப்பெரிய லெவலில் சமூகத்திற்கு உண்டான பங்களிப்பு. இப்போ காலங்காலமாக விவசாயம் பண்ணியிருக்காங்க. காலங்காலமாக சாப்பிட்டா விவசாயம் பண்ணால் தான் சாப்பிட முடியும். காலங்காலமாக வியாபாரம் பண்ணியிருக்காங்க. அந்த வியாபாரம் பண்ண சமூகத்திற்கும் விவசாயம் பண்ண சமூகத்திற்கும் அந்த ப்ரொக்யூர் பண்ண பொருள்களை ஒரு இடத்துல இருந்து இன்னொரு இடத்துல கொண்டு வரதுக்கும் பெரிய லெவலுக்கு காவலாக இருந்தக்கூடிய காவல் சமூகமான கள்ளர்கள், இவர்களுடைய தியாகங்கள் எந்த இடத்துல மதிக்கப்பட்டுருச்சு? எய்தர் வந்து திருடேன்னு சொல்லிடுறாங்க, அதர்வைஸ் இவங்க வந்து டினோட்டிஃபைடு கம்யூனிட்டின்னு சொல்லிடுறாங்க. அதாவது இவங்க வந்து யாருக்கும் கட்டுப்படாதவங்க, அரசாங்கத்துக்கு மட்டும்தான் கட்டுப்படுவாங்க, துப்பாக்கிக்கு மட்டும்தான் கட்டுப்படுவாங்கன்னு சொல்லி இவர்களோட. ஆனால் செத்துப்போன ஆட்கள் இப்போ ஒரு இன்னைக்கு தேதிக்கு அவங்க ஒரு 20 லட்சம் பேர் இருக்காங்கன்னா செத்தவன் 50 லட்சம் பேர் இருப்பாங்க இல்லை. இந்த வெறும் சுதந்திர போராட்டத்தில் செத்தவன் மட்டும் 50 லட்சம் பேர் இருப்பேன். இந்த 50 லட்சம் பேரோட தியாகம் என்ன? அந்த 50 லட்சம் பேருடைய பங்களிப்புனால கிடைச்ச இந்த நாட்டுக்கு கிடைச்ச சுதந்திரத்தை 436 ஜாதியை அனுபவிக்குது தமிழ்நாட்டுக்குள்ளே. இந்தியாவில் உள்ள 4500 ஜாதியை அனுபவிக்குது. ஆனால் இந்த செத்து போனவனுடைய சமூகம், அவன் சமூகத்துக்கு என்ன பங்களிப்பு கொடுத்துருக்கீங்க? ஒரு போலீஸ்காரர் வந்து டியூட்டி எப்போ செத்து போயிட்டாருன்னு சொன்னால் அவருக்கு என்ன பண்ணுறாங்க, ஜனாதிபதி விருது கொடுக்குறாங்க. ஒரு போலீஸ்காரனுடைய திறமைகள் அதிகமாக இருந்துச்சுன்னா திறமையின் அடிப்படையில் இதுன்றாங்க. அந்த மாதிரி இந்த நாட்டினுடைய சுதந்திரத்திற்காக, இந்த நாட்டு மக்களினுடைய நிம்மதியான வாழ்க்கை தூக்கத்திற்காக பாடுபட்ட கள்ளர் சமூகத்திற்கு இந்த அரசாங்கம் செஞ்ச ஒரு அந்த குல கௌரவம் என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா அது ஒரு கேள்விக்குறி.